தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாஞ்சோலை மக்களுக்கு ஏற்பட்டுள்ள புதிய பிரச்சனை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மாஞ்சோலை மக்களுக்கு ஏற்பட்டுள்ள புதிய பிரச்சனை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஏறத்தாழ கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பிரச்சனையை சந்தித்து வந்தனர். தற்பொழுது அவர்களுக்கு ஒரு புதிய பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. என்னவென்று சொன்னால், அங்கு நியாய விலை கடைகள் உள்ளன, ரேஷன் கடைகள் உள்ளன. அந்த ரேஷன் கடைகள் மூலமாக அவர்கள் பொருட்கள் பெற்று, உணவுப் பொருட்கள் பெற்று பயனடைந்து வந்தனர். தற்பொழுது தமிழக அரசு அவர்களுக்கு இடைஞ்சல் பண்ணும் விதமாக ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. என்னவென்று சொன்னால், ரேஷன் கடைகளில் இனிமேல் மாஞ்சோலை பகுதி மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடாது என்று தடை விதித்துள்ளது. ரேஷன் கடையில் மாஞ்சோலை தொழில் பகுதி மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடாது என்று தடை விதித்துள்ளது. இதனால் மாஞ்சோலை பகுதி மக்கள் மனவேதனை அடைந்துள்ளனர். அவர்கள் ரேஷன் கடையில் கிடைக்கும் உணவுப் பொருட்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவின. தற்பொழுது ரேஷன் கடையிலும் அந்த உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடாது என்று தமிழக அரசு தடை விதித்துள்ளது. இது ரொம்ப வருத்தமான விஷயம். தமிழக அரசு பழிவாங்கும் போக்கை கடை பழிவாங்கும் போக்கை நிறுத்தி கொள்ள வேண்டும். ரேஷன் கடையில் அந்த மாஞ்சோலை பகுதி மக்களுக்கு தொடர்ந்து உணவுப் பொருட்கள் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சது போன்று நடந்து கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு ரேஷன் கடையில் உணவுப் பொருட்கள் தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.